இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளில் ஆண்டவர் உங்களுக்கு தருகிற வார்த்தை சங்கீதம் நூத்தி நாற்பத்தி நான்கு வசனம் பதினைந்து. இவ்விதமான சீரை பெற்ற ஜனம் பாக்கியம் உள்ளது, கர்த்தரை தெய்வமாக கொண்டிருக்கிற ஜனம் பாக்கியம் உள்ளது. பிரியமானவர்களே, ஏன் கலங்குகிறீர்கள்? எவ்வளவு பெரிய தெய்வத்தை நாம் ஆராதித்துக் கொண்டிருக்கிறோம். அவர் சர்வ வல்லமுள்ள தெய்வமா இருக்கிறார். டி எல் ஆஸ்பான் என்ற தெய்வ மனிதருடைய வாழ்க்கையில் நடந்த ஒரு சம்பவத்தை உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். இந்தியாவில் முதன் முதலாக டெல்லியில வந்து அவர் தன்னுடைய ஊழியத்தை செய்திருக்கிறார். ஊழியத்தின் ஆரம்ப நாட்கள் பயங்கரமான ட்ராக்ஸ் மினிஸ்ட்ரி செய்து பயங்கரமா தெரு தெருவாய் சுவிசேஷம் அறிவித்து இயேசுவை பற்றி சொல்லி ஒரு ஆத்துமா கூட ரட்சிக்கப்படவே இல்லையா. எவ்வளோ கடினமாக அவரும் அவரது மனைவியும் பாடுபட்டிருக்காங்க. ஆனாலும் ஒரு பிரயோஜனமும் இல்லாமல் வெறுமையாக தோற்று போனவர்களாக சரீரத்துல பலவீனத்தோடு மறுபடியுமாய் தன்னுடைய சொந்த தேசத்துக்கே கடந்து போயிருக்காங்க. பிரியமானவர்களே, சோர்ந்து போன இந்த டி எல் ஆஸ்பான் என்ற தேவ மனிதரை அவங்க மனைவி ஒரு சர்ச் கூட்டத்துக்கு, ஒரு பயங்கரமான ஒரு கூட்டம் நடந்து கொண்டிருக்கிறது, நம்ம கடந்து போவோம் அப்படின்னு சொல்லி கணவன் மனைவியாக ரெண்டு பேரும் கடந்து போய் தேவ சமூகத்துல ஜெபிக்க ஆரம்பித்தார்களாம். தோற்று போய் வந்திருக்கிறேன்ப்பா, நான் தோல்வி அடைந்து வந்திருக்கிறேன், எவ்வளவோ நான் ட்ரை பண்ணேன், எவ்வளவோ உம்முடைய ஊழியத்தை செய்ய வேண்டும் என்று சொல்லி நான் கைப்பிரதிகளை எல்லாம் கொடுத்தேன், தெரு தெருவாய் பிரசங்கித்தேன், ஆனாலும் ஒரு மாற்றம் இல்லையே என்று சொல்லி தேவ சமூகத்தில் அந்த கூட்டத்திலேயே ஜெபித்து கொண்டிருக்கும் போது பரிசுத்த ஆவியானவர் பேச ஆரம்பித்தாராம். டி எல் ஆஸ்பான், பரிசுத்த ஆவியானவருடைய வல்லமை உனக்கு தேவை. உன்னுடைய ஆவிக்குரிய வாழ்க்கைக்கும் உன்னுடைய சரீர பலத்துக்கும் இந்த ஆவியானவர் தேவை. ஆவியானவரை பெற்றுக்கொண்டாதான் தேசத்துல ஒரு அசைவு உண்டாகும் அப்படின்னு சொல்லி பரிசுத்த ஆவியானவர் தெளிவாக பேச ஆரம்பித்தாராம். இவர் தன்னுடைய வாழ்க்கையை முழுவதுமாக அர்ப்பணித்தாராம். வீட்டுக்கு ஓடி போய் வீட்டில் இருக்கிற தன்னுடைய அறை கதவை பூட்டி கொண்டு தேவ சமூகத்துல பரிசுத்த ஆவியானவரே என்னை நிரப்ப வேண்டும், என்னை உம்முடைய வல்லமையாக மாற்ற வேண்டும் என்று சொல்லி கண்ணீரோடு ஜெபித்தாராம். பிரியமானவர்களே, நடந்த காரியம் பரிசுத்த ஆவியானவர் டி எல் ஆஸ்பானை நிரப்ப ஆரம்பித்தார். வல்லமை கடந்து வர ஆரம்பித்தது. மறுபடியுமாக இந்தியா தேசத்துக்கு வந்த அவர் மதுரை பட்டணத்துக்கு கடந்து போயிருக்கிறார். மதுரையில கடந்து போய் தேவனுடைய ஊழியத்தை செய்ய ஆரம்பித்திருக்கிறார். ஓ, தேவ பிரசன்னம் இறங்கி வந்தது. பரிசுத்த ஆவியானுடைய கிரியைகள் நடந்தது. அநேக அற்புதங்கள் அடையாளங்கள் நடக்க ஆரம்பித்தது. பயங்கரமான ஒரு மாற்றம் மதுரையில உண்டானதாம். பிரியமானவர்களே, எவ்வளவு பெரிய தெய்வத்தை நம்ம ஆராதித்து கொண்டிருக்கிறோம். உங்க வாழ்க்கையிலும் பலவிதமான தோல்விகள், பலவிதமான ஏமாற்றங்கள், சோர்ந்து போயிருக்கிறீங்களா? தேவ சமூகத்தில் அமருங்கள், ஆவியானவருடைய பலனை பெற்றுக் கொள்ளுங்க.
பரிசுத்த ஆவியானவர் உங்களை நிரப்பும் போது உங்களுக்குள்ளாக ஒரு பலன் உண்டாகும், ஒரு மாற்றம் உண்டாகும். உங்க வாழ்க்கையிலேயே ஒரு பெரிய மாற்றத்தை நீங்கள் காண்பீர்கள். கர்த்தரை தெய்வமாக கொண்டிருக்கிற நாம் ஒரு நாளும் சோர்ந்து போகக்கூடாது. நம்ம எல்லாரும் பாக்கியவான்கள், பாக்கியவதிகளாய் கர்த்தர் நம்மை மாற்றியிருக்கிறார். பெரிய தெய்வத்தை, சர்வ வல்லமையுள்ள தெய்வத்தை நாம் ஆராதித்துக் கொண்டிருக்கிறோம். பிரியமானவர்களே, நீங்கள் வெட்கப்பட்டு போவதில்லை. தேவ பலன் உன்னதத்திலிருந்து வருகிற அந்த பலனை பெற்றுக்கொள்ளுங்க. உங்க வாழ்க்கையிலே ஒரு பெரிய மாற்றம் உண்டாகும். ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த காலை வேளைக்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தர் தந்த நல்ல வார்த்தைக்காக நன்றி அப்பா. இவ்வளவு பெரிய ஒரு பெரிய ஸ்லாக்கியத்தை, ஆண்டவரை தெய்வமாக கொண்டிருக்கிற ஒரு பாக்கியத்தை கர்த்தர் எங்களுக்கு தந்திருக்கிறபடியினால ஸ்தோத்திரம். கர்த்தர் பேசின நல்ல வார்த்தைக்காக நன்றி. ஆவியானவருடைய பலனை பெற்றுக்கொள்ள கர்த்தர் கிருபைகளை தருவீராக. எல்லா சூழ்நிலையிலும், எல்லா நெருக்கமான இக்கட்டான சூழ்நிலையிலும் இந்த ஆவியானவருடைய பலன் எங்களுக்கு அவசியமா இருக்கிறது. தேவ பிள்ளைகளுக்கு விசேஷித்த பரிசுத்த ஆவியானுடைய வல்லமை இந்த காலை வேளையில ஊற்றுகிறபடியினால ஸ்தோத்திரம். நாள் முழுவதும் உங்க கரம் தாங்கி நடத்தட்டும். செய்கிற வேலைகள், வருமானங்கள், தொழில்கள் எல்லாவற்றையும் கர்த்தர் ஆசீர்வதிங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவன் உள்ள நல்ல தகப்பனே, ஆமென். பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களோடு பேசியிருக்கிறார். நிச்சயமாக உங்க வாழ்க்கையிலும் ஒரு மாற்றம் உண்டாகும். ஆவியானவர் வந்தால், பரிசுத்த ஆவியானவர் வந்தால் உங்க சூழ்நிலைகள் எல்லாம் மாறும். பெரிய ஆண்டவர், சர்வ வல்லமையுள்ள தேவன், அற்புதங்களை செய்கிற ஆண்டவர் உங்க வாழ்க்கையிலும் பயங்கரமான காரியங்களை செய்வார். உங்களுக்காக, உங்களுடைய ஜெப விண்ணப்பங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். நீங்களும் எங்களுக்காக, எங்களுடைய ஊழியங்களுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். டிவோஷன் மூலமாய் உங்களோடு ஆண்டவர் பேசுகிறதை எங்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த வார்த்தை அநேகருக்கு பிரயோஜனமாக இருக்குமே என்றால் அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க. God bless you.